நவக்கிரகங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். மனிதனுடைய சரீரத்தில் 9 கிரகங்களும் இடம்பெற்றுள்ளன. சூரியன் ஆத்மா எலும்பு, சந்திரன் மனம் இரத்தம், செவ்வாய் ராகு பலம், புதன் வாக்கு தோல், குரு ஞானம் தசை, சுக்கிரன் காமம் இந்திரியம், சனி கேது துக்கம் நரம்பு தசை. மேற்கண்ட நவக்கிரகங்களின் நிலைப்படி மனிதனுடைய ஜாதகத்தில் சூரியன் மற்ற கிரகங்களின் நிலையை வைத்து அந்த கிரகங்களால் பாதிப்பு எப்படி எங்கு உண்டாகும் என்பதை அறிந்து அதை நிவர்த்தி செய்து கொள்ளும் வழியை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நவக்கிரகங்களின் வழிபாடு சிவன் கோவில்களில் மட்டும்தான் உள்ளது என்று நினைக்க வேண்டாம். தஞ்சை மாவட்டத்தில் நன்னிலம் என்ற ஊருக்கு அருகில் உள்ள திருக்கண்ணபுரம் பெருமாள் கோயிலிலும் மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலிலும் நவக்கிரகங்களுக்கு சன்னதிகள் உள்ளன. நவக்கிரகத்தை வணங்கி நமது கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்வோம். ஓம் நவக்கிரகாய நமஹ. ஓம் நவக்கிரகாய நமஹ. ஓம் நவக்கிரகாய நமஹ. நன்றி, வணக்கம்.